நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். அரசாங்கத்தினால் அறிவிக்கப்பட்டுள்ள புதிய வரி கொள்கைகளுக்கு அமைய வாகன இறக்குமதியானது ஏனைய அனைத்து வரிகளும் சேர்க்கப்பட்ட பின்னரான மொத்த வரியானது ஐம்பது சதவீதமாக அதிகரிக்கப்படக்கூடும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அச்சங்கத்தின் தலைவர் பிரசாந்த் மானகே இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த வருடத்துக்குள் ஐம்பதாயிரம் வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஐந்து ஆண்டுகளாக நிலவிய வாகன இறக்குமதிக்கான தடைகளை தளர்த்தி அரசாங்கம் மீண்டும் அதற்கான அனுமதியை வழங்கியுள்ளது. அதன்படி எதிர்வரும் பிப்ரவரி மாதம் முதல் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து வாகனங்களுக்குமான வரி சதவீதங்களை உள்ளடக்கிய அதிவிசேட வர்த்தமானியை அரசாங்கம் கடந்த வாரம் வெளியிட்டது. நீதி மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கையொப்பத்துடன் குறித்த அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. பாரம்பரியம் மற்றும் கொள்கை அடிப்படையில் ரணில் விக்ரமசிங்கவின் கட்சியுடன் உடன்பாடு இல்லாவிட்டாலும் நாட்டின் தேவைக்கேற்ப ரணில் விக்ரமசிங்கவை பொறுப்பேற்ற ஒரே ஒரு நபராக ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிப்பதில் மகிழ்ச்சி அடைவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நேரம் மற்றும் நாட்டை ஸ்திரப்படுத்த உதவியது. அந்த செயலினால் நாட்டை ஸ்திரப்படுத்தினாலும் அரசியல் ரீதியான பிளவு ஏற்பட்டாலும் அது தொடர்பில் தமக்கு வருத்தம் இல்லை என பாராளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டார். ரணில் விக்ரமசிங்கவுடனான திருமணம் தற்காலிக திருமணம் அல்ல, நாட்டின் தேவைக்கேற்ப அந்த விடயத்தை நிறைவேற்றுவோம் என்றார். ஏனென்றால் நாம் நமது தேவைக்காக அரசியல் செய்யவில்லை. ஒரு அரசியல் சக்தி என்ற வகையில் நாட்டில் வளர்ந்து வரும் அரசியல் தேவைகளுக்கு ஏற்றவாறு மாற்றியமைக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு உள்ளது. அதன்படி மரபு ரீதியாகவும் கொள்கை ரீதியாகவும் சகல விடயங்களிலும் எமக்கு ரணில் விக்ரமசிங்கவுக்கும் தொடர்பில்லை என்பதை அப்போது எதிர்க்கட்சி தலைவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. தற்போதைய ஜனாதிபதியை அனுரகுமார திசாநாயக்க ஏற்றுக்கொள்ளவில்லை, பொன்சேகாவும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்காக ஏற்றுக்கொண்ட ஒரே ஒருவருக்கு உதவி செய்து நாட்டை ஸ்திரத்தன்மைக்கு கொண்டு வர உழைத்தோம். அதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஒருபுறம் நாடு நிலையானது, மறுபுறம் எங்கள் அரசியல் ரீதியாக பிளவுபட்டோம். அது வேறு விஷயம். ஆனால் இந்த நேரத்தில் செய்ய வேண்டியதை செய்தோம். அதற்காக நாங்கள் வருத்தப்படவில்லை என்றார். அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனுக்கும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கும் இடையில் தொலைபேசி உரையாடல் ஒன்று நடைபெற்றுள்ளது. பதவியில் இருந்து விலகுவதற்கு முன்பு காசா பகுதியில் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவது மற்றும் பணைய கைதிகளை விடுவிப்பது குறித்து ஜோ பைடன் கலந்துரையாடியுள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. அமெரிக்க ஜனாதிபதி இஸ்ரேலுக்கு அளித்த ஆதரவு பெஞ்சமின் நெதன்யாகு நன்றி தெரிவித்தார்.
தலைமன்னாருக்கு வடக்காக உள்ள இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி கடத்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைதான எட்டு இந்திய மீனவர்களையும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. நேற்று அதிகாலை கைதான குறித்த எட்டு மீனவர்களும் கிளிநொச்சி மாவட்ட பதில் நீதவான் எஸ் சிவசுப்பிரமணியம் முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்டனர். இதனையடுத்து குறித்த எட்டு இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு பதில் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இந்த வருடத்துக்கான புனித ஹஜ் யாத்திரைக்காக மூவாயிரத்தி ஐநூறு இலங்கையர்களை அனுப்புவதற்கான ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டது. சவுதி அரேபியா ஜெட்டாவில் உள்ள அஸ்லா விருந்தகத்தில் வைத்து இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டதாக புத்த சாசன சமயம் மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சு தெரிவித்துள்ளது. குறித்த ஒப்பந்தத்தில் அந்நாட்டின் ஹஜ் யாத்திரைக்கான பிரதி அமைச்சர் அப்துல் பட்டா பின் சுலைமான் மசாட் மற்றும் புத்த சாசன சமயம் மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் கினிதும சுனில் செனவி ஆகியோரால் கையெழுத்திடப்பட்டது. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற குடியரசுக் கட்சியின் டொனால்டு ட்ரம்ப் வரும் இருபதாம் திகதி அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதியாக பதவியேற்க உள்ளார். அந்நாட்டு சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க உள்ளார். இந்நிலையில் அமெரிக்க ஜனாதிபதியின் ஆக உயரிய மெடல் ஆப் ஃப்ரீடம் விருது போப் பிரான்சிஸுக்கு வழங்கப்பட்டது. ஜனாதிபதி ஜோ பைடன் முதல் முறையான அந்த உயரிய விருதை வழங்கினார். போப் பிரான்சிஸிடம் தொலைபேசியில் பேசிய ஜனாதிபதி பைடன் இந்த விருதை வழங்கினார். அப்போது அவர் பேசுகையில் ஏழை மக்களுக்கு சேவையாற்றிய போப் பிரான்சிஸ் அர்ப்பணிப்பை பாராட்டினார். இது தொடர்பான ஜனாதிபதி பைடன் எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்ட செய்திகளில், உங்கள் பணியையும் பண்பையும் வார்த்தைகளால் வர்ணிக்க இயலாது, நீங்கள் காட்டும் அன்புக்கு ஈடு இணை இல்லை என்று பதிவிட்டுள்ளார். அமெரிக்காவின் வளர்ச்சி, பண்புகள், பாதுகாப்பு, உலக அமைதி போன்றவற்றில் சிறந்த பங்காற்றியவர்களுக்கு ஜனாதிபதியின் மெடல் ஆஃப் ஃப்ரீடம் விருது வழங்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. எதிர்காலத்தில் மருந்துகளை பரிசோதிக்க பல ஆய்வகங்களை நிர்மாணிப்பதில் அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக சுகாதார அமைச்சின் செயலாளர் வைத்தியர் அனில் ஜெயசிங்கா தெரிவித்துள்ளார். கருப்பு பட்டியலில் உள்ள ஒரு நிறுவனத்தால் மருந்துகள் இறக்குமதி செய்யப்படுவதாக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரணைகள் நடத்த எதிர்பார்ப்பதாக அனில் ஜெயசிங்கா மேலும் தெரிவித்தார். கண்டியில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய பல கேள்விகளுக்கு பதிலளிக்கும் விதமாக சுகாதார அமைச்சின் செயலாளர் இவ்வாறு தனது கருத்துக்களை தெரிவித்தார். சுகாதார நிலைமைகளை மதிப்பிடப்படும் பல்வேறு நேரங்களில் இந்த சோதனைகள் செய்யப்பட வேண்டும். ஆனால் முறைப்பாடுகள் இருந்தால் மட்டுமே நாங்கள் அதை தொடர்கின்றோம், அது போதாது. அரசாங்கம் இப்போது இலங்கையில் ஒன்று அல்லது இரண்டு ஆய்வகங்களை நிறுவதில் கவனம் செலுத்தியுள்ளது. இலங்கை ஒரு சிறிய நாடாக இருந்தாலும் அந்த சுகாதார அமைப்பு ஒரு அரசு சுகாதார அமைப்பாக இருப்பதால் மற்றும் மருந்துகளின் விநியோகம் மையப்படுத்தி இருப்பதாலும் கொள்முதல் செயல்முறைகள் பல வளர்ந்த நாடுகளில் மருந்துகளின் கொள்முதல் செயல்முறையை விட பெரியது என்பதை குறிக்கிறது என்றார்.
சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட அறுபது லட்சம் ரூபாய் பெறுமதியான லத்திரனியல் சிகரெட்டுகளுடன் பெண் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து விமான நிலைய போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பிரிவினரால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். பிலியந்தலையை சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய பெண்ணொருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் மலேசியாவிலிருந்து நேற்றைய தினம் இரவு ஏழு மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். பின்னர் சந்தேக நபர் விமானத்தை விட்டு வெளியே முயன்ற போது விமான நிலைய போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பிரிவினரால் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இதன்போது சந்தேக நபர் கொண்டு வந்த பயண பொதிகளில் நானூற்றி ஐம்பத்தி ஐந்து லத்திரனியல் சிகரெட்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதனையடுத்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக விமான நிலைய சுங்க அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். கம்பளை தவளாகல பிரதேசத்தில் அண்மையில் கடத்தப்பட்ட பதினாறு வயது சிறுமியை மீட்க முயன்ற இளைஞர் ஒருவர் மீட்கும் முயற்சியில் பல காயங்களுக்கு உள்ளாகியுள்ளார். ஊடகங்களிடம் பேசிய அந்த இளைஞன் தான் ஓரளவு வாகனத்தில் ஏறி சிறுமியை விடுவிக்க முயன்ற கடத்தல்காரர்களுடன் சண்டையிட்டதாக கூறினார். கடத்தப்பட்ட போது வாகனத்தின் பின்புறத்தில் மூன்று பேர் இருந்ததாகவும் ஆனால் அவர்கள் தொடர்ந்து ஓட்டிச் சென்றதாகவும் இறுதியில் அவரை வாகனத்திலிருந்து வெளியே தள்ளியதாகவும் அவர் கூறினார். அந்த இளைஞன் தான் வீதியில் விழுந்ததாகவும் இதன்போது தனது முகம், கைகால் மற்றும் காலில் காயங்கள் ஏற்பட்டதாகவும் கூறினார். சனிக்கிழமை காலை வேனில் வந்த ஒரு கும்பலால் சிறுமி கடத்தப்பட்ட வீடியோ காட்சிகள் வெளிவந்தன. பள்ளி மாணவியை மீட்கும் துணிச்சலான முயற்சியை பல சமூக வலைதள பயனாளிகள், இளைஞர்கள் பாராட்டி வருகின்றனர். நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் ஆரம்பிக்கப்பட்டுள்ள விசேட விசாரணை வேலை திட்டம் நாளை வரை தொடரும் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த வேலை திட்டத்தில் அரிசி கையிருப்பு மற்றும் கடைகளை வாடிக்கையாளர்கள் அதிகாரிகள் ஆய்வு செய்து அதிக விலைக்கு பொருட்களை விற்பனை செய்யும் வியாபாரிகள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பண்டிகை காலத்தில் பல்பொருள் அங்காடிகளில் உள்ளிட்ட சில்லறை விற்பனை நிலையங்களில் வியாபார நடவடிக்கைகள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தப்பட்டதாக நுகர்வோர் அதிகார சபையின் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். எரிபொருளுக்கான தற்போதைய வரியை மீளாய்வு செய்வதில்லை என அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதன்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஒன்று முதல் பெட்ரோல் லீட்டருக்கு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்று முதல் பெட்ரோலுக்கு எழுபத்தி இரண்டு ரூபாவும், ஓட்டோ டீசல் லீட்டருக்கு ஐம்பது ரூபாய் மற்றும் சூப்பர் டீசலுக்கு ஐம்பத்தி ஏழு ரூபாய் வரையில் வரி விதிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி பதினோராம் தேதி முதல் முதல் வரிகள் அதே முறையில் அமல்படுத்தப்படும் என ஜனாதிபதியினால் வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானி அறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தினால் ஐந்து மாவட்டங்களில் உள்ள பல பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதுளை மாவட்டத்தின் வலிமடை, பசறை, ஹெலியல ஆகிய பகுதிகளிலும், கண்டி மாவட்டத்தின் மெதுந்தும்பர, பாதும்பர, உடுதும்பர ஆகிய பகுதிகளிலும் மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக அந்த அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. மேலும் குருநாகல் மாவட்டத்தின் ரிதிகம பிரதேசத்திலும், மாத்தளை மாவட்டத்தின் உக்குவெல மற்றும் ரத்தோட்ட பகுதியிலும், நுவரெலியா மாவட்டத்தின் வெலப்பனை மற்றும் ஹெங்குரஹெத்த பிரதேசங்களிலும் இந்த அறிவிப்பு அமலுக்கு வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று இரவு எட்டு முப்பது முதல் இன்று இரவு எட்டு முப்பது மணி வரையிலான இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு மண் சரிவு குறித்த முன்னெச்சரிக்கை அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வத்திராயன் கடற்கரை பகுதியில் கண்ணன் ராதை ஆகிய இருவரும் இணைந்த சிலையொன்று கரையொதுங்கியுள்ளது. அண்மை காலமாக காலநிலையில் ஏற்பட்ட மாற்றங்களினால் கடல் சீற்றங்கள், சூறாவளி, புயல்கள் தென்கிழக்கு ஆசியாவின் பல நாடுகளில் ஏற்பட்டது. அதன்போது இந்தோனேசியா அல்லது மலேசியா, இந்தியா போன்ற நாடுகளில் இருந்து வந்திருக்கலாம் என நம்பப்படுகிறது. குறித்த சிலையை பார்வையிடுவதற்கு அதிகளவான மக்கள் குவிந்துள்ளனர். மட்டக்களப்பு குருக்கள் மடம் ஸ்ரீலஸ்ரீ செல்லக்கதிர்காம சுவாமி ஆலயத்தில் ஆருத்ரா அபிஷேக திருவிழா நேற்று இடம்பெற்றது. மார்கழி மாதத்தில் வரும் சிறப்பு வாய்ந்த விரதங்களில் ஒன்றாக காணப்படும் திருவெம்பாவை விரதத்தின் தீர்த்தோற்சவுக்கு முதல் நாள் ஆருத்ரா அபிஷேக திருவிழா இடம்பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. நேற்றிரவு ஆலயத்தில் இடம்பெற்ற விசேட கிரிஜை வழிபாடுகளை தொடர்ந்து நடராச மூர்த்தியோடு சேர்ந்த சிவகாமி அம்பாள் சமுத்திரராய் வசந்த மண்டபத்தில் எழுந்தருளி பின் உள்வீதி உலாவருதல் நிகழ்வு இடம்பெற்றமையும் குறிப்பிடத்தக்கது. நேற்றைய தினம் தொண்டமன்னாறு பகுதியைச் சேர்ந்த ஐம்பது பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு பொங்கல் பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டன. யாழ்ப்பாணம் இந்திய துணை தூதரகத்தின் ஏற்பாட்டில் இவ்வாறு பொங்கல் பொதிகள் வழங்கப்பட்டன. இதில் யாழ்ப்பாணம் இந்திய துணை தூதுவர் சாய் முரளி, பருத்தித்துறை பிரதேச செயலகத்தின் பிரதேச செயலாளர் சத்யசீலன், கிராம சேவகர் பைகுந்தன் மற்றும் பயனாளிகள் கலந்து கொண்டனர். ஈழமசாம் அறக்கடையால் எழுநூற்றி இருபத்தி ஐந்து மாணவர்களுக்கு ஏழு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான கற்றல் உபகரணங்கள் நேற்றைய தினம் வழங்கி வைக்கப்பட்டன. யாழ்ப்பாணம் புங்குடுதீவு பகுதியில் உள்ள பாடசாலைகளில் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு புங்குடுதீவு அமலவாணன் கலையரங்கில் வைத்து இவ்வாறு கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டன. மேற்கத்திய இசை வாத்தியங்கள் முழங்க விருந்தினர்கள் மண்டபத்துக்கு அழைத்து வரப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து மங்கள விளக்கேற்றி வைக்கப்பட்டு நிகழ்வு ஆரம்பமானது. தொடர்ந்து இறைவணக்கம், வரவேற்புரை, தலைமை உரை, விருந்தினர் உரை என்பன இடம்பெற்றன. அதனைத் தொடர்ந்து கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டன.
புதிதாக மேற்கொள்ளப்பட்ட உயர் நீதிமன்ற நீதியரசர்களின் நியமனத்தில் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர் எம் டி எம் லாபார் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக நீதித்துறை வட்டாரங்கள் தெரிவித்தன. தற்போது வெற்றிடமாக உள்ள நான்கு உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் பதவிகளுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் முன்மொழியப்பட்ட மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்களை நியமிக்க அரசியலமைப்பு பேரவை கடந்த வாரம் அனுமதி வழங்கியது.